ஹாய் மக்களே, நான் உங்கள் யூடியூப் சமையல் மூமா ஜெய் பேசுகிறேன். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். Gramathu samaiyalkaran YouTube channel start பண்ணிக்கிறோம். அது வந்து எல்லாமே நான் வந்து நிறைய யூடியூப்லலாம் என்னை பார்த்துருப்பீங்க. சமையலில் நான் எல்லா யூடியூப்லையும் போவேன். எனக்கு யூடியூப்னா ரொம்ப உயிர், அதனால் நான் போவேன். யார் கூப்பிட்டாலும் யூடியூப் கூப்பிட்டா நான் போவேன், அதில் கலந்துக்குவேன். இப்போ எனக்கு நம்மள வந்து சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க நீங்கள் தனியாக பண்ணுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நாங்கள் ஒரு சேனல் ஒன்று தனியாக பண்ணிக்கிறோம், Gramathu samaiyalkaran. அதில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து மட்டன் செஞ்சுக்கிற மக்களை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தா தான் நான் அடுத்த வீடியோ போட முடியும். இதை நாங்கள் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை ஆரம்பிக்கிறேன்னு, அது இப்போ மக்களாக ஃபோன் பண்ணி என்னை கேட்டாங்க, நீங்கள் ஒன்று ஆரம்பிங்க. நாங்கள் நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம். அது யூடியூப் மக்கள் உங்கள் கையில் தான் இருக்குது, நாங்கள் எடுத்துன்னு போய் சேர்க்கறது நல்ல விதமாக. அதனால் சேனல் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மட்டன் சுக்கா கிரேவி சேர்ந்து போட்டுக்கிறோம். அதுக்காக நம்ம சேனல் Gramathu samaiyalkaran அந்த சேனலுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து லைக் கொடுத்தாதான் நாங்கள் மேலே மேலே அடுத்த வீடியோ கொடுக்கணும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பொண்ணான கைகளில் பெல் பட்டன் அழுத்துங்க. நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் என்னை வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நாங்கள் அடுத்த வீடியோ போட முடியும். நன்றி மக்களே. உங்கள் யூடியூப் மூமாஜய். வணக்கம்.